நாளைய தினம் சிட்னி சிக்ஸர்ஸ் அணி ஒரு முக்கியமான போட்டியில் ஆடப்போகிறது. அந்த போட்டியில் ஆடுவதன் மூலமாக தான் இறுதிப் போட்டியில் பேர்ஸ் கோச்சஸை சந்திக்க போகலாம். நாளைய தினம் வெல்ல வேண்டும் சிட்னி சிக்ஸர்ஸுக்கு. அப்படியான சூழ்நிலையில் பாபர் அசாம் திடீரென்று இங்கே புறப்பட்டு விட்டார். அதுக்கான காரணமாக நான் யோசிக்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், நாளைய தினம் ஹோபார்ட் ஹரிகேன்ஸை சந்திக்கின்ற போட்டி போட்டி இடம்பெற போகிறது சிட்னியிலே. பாபர் அசாம் அண்மைக்கால ஃபார்ம் மிகச் சிறப்பானதாக இல்லை. இறுதியாக மூட்டை பூஜ்ஜியம் பெற்று ஆட்டம் இழந்திருந்த இரண்டு பந்துகளில் அதுக்கு முதல் ஒரு ஓட்டம், அதுக்கு முதல் தான் அந்த ஸ்மித்தோட சம்பவம் இடம்பெற்றது. எனவே அவரை அணியை விட்டு நீக்க வேண்டும் என்று சொல்லி பல கருத்துக்கள் வர ஆரம்பித்து விட்டன. சிட்னியைச் சேர்ந்த நியூ சவுத் வேல்ஸ் அணிக்காக முன்பு ஆடியிருந்த மார்க் ஓ நேற்று சொல்கிறார், டேனியல் ஹியூஸை கொண்டு வாருங்கள், இல்லாவிட்டால் மாய்சஸ் ஹென்ரிகேஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வர வேண்டும். பாபர் அசாம் நட்சத்திர வீரராக இருக்கலாம், ஆனால் அவர் இப்போது அவுட் ஆஃப் ஃபார்ம். எனவே பிரபலியத்தை கருத்தில் கொள்ளாதீர்கள், இப்போது இருக்கின்ற ஃபார்மை கருத்தில் கொண்டு அவரை நீக்கிவிட்டு இன்னொருவரை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சொல்லிவிட்டார். இன்று நாங்கள் டிஎஸ்ஐ டிடிஎஸ்ஐ நீக்குமாறு சொல்வதைப் போல. எனவே இது அவருக்கான தாக்கத்தை கொடுத்திருக்கும். நின்றால் அணியை விட்டு தூக்கப்படுவோம் தூக்கப்படுவோம் என்று சொல்லி அவருக்கு தெரிந்திருக்கும். இதனால் தான் அவர் அவசரமாக இரவோடு இரவாக இல்லாவிட்டால் இன்றைய நாளோடு உடனடியாக புறப்பட்டு விட்டார். ஒரு போட்டிக்காக காத்திருக்காமல் அவர் போய்விட்டார். ஆனால் இப்படியானவர்கள் பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடக்கூடாது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த மனோநிலை உள்ளவர்கள். காரணம், பிரான்சைஸ் போட்டிகள் என்று வரும்போது நான்கு வெளிநாட்டு வீரர்கள் தான் ஆடலாம். அந்த நான்கு பேரும் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற பணத்துக்கேற்ற முழுமையான பெறுபேறுகளை கொடுக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் நட்சத்திர வீரராக இருந்தாலும் தொடர்ந்து பூஜ்ஜியம் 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 அணிக்கு உங்களது பங்களிப்பை வழங்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக அணியிலே ஆட முடியாதவர்கள். அவர்களுக்கு பதிலாக வெளியே இருக்கின்ற லோக்கல் பாய்ஸ் யாராவது உள்ளே கொண்டு வரப்படலாம். அது சென்னை சூப்பர் கிங்ஸாக இருக்கலாம், மும்பை இந்தியன்ஸாக இருக்கலாம், லங்கா பிரீமியர் லீக் அணியாக இருக்கலாம், சிட்னி சிக்ஸர்ஸின் பாபர் அசாமாக இருக்கலாம். எனவே பாபர் அசாம் மீண்டும் ஒரு தடவை ஆஸ்திரேலியாவிலே அழைக்கப்படுவாரா, அழைக்கப்பட்டாலும் பாபர் அசாம் போவாரா என்று சொல்லி எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை.